கடந்த ஒரு வாரமாக ஒரு சவரன் தங்கம் விலை 54,000த்திற்கு கீழ் குறைவாக விற்பனையாகி வந்தது. நேற்று ஒரு சவரன் 53,800 ரூபாய்க்கு விற்பனையானது. இந்த நிலையில் இன்று காலை ஒரு சவரனுக்கு 600 ரூபாய் அதிகரித்து 54,400 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. ஒரு கிராமுக்கு 75 ரூபாய் அதிகரித்து 6,800 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. அதே போல வெள்ளியோட விலையும் கடந்த வாரம் ஒரு கிராம் 100 ரூபாய் கடந்து ஒரு புதிய உச்சத்தை அடைந்தது. இந்த வார தொடக்கத்தில் இருந்தே மீண்டும் வெள்ளியின் விலை சற்று குறைந்திருக்கிறது. இந்த நிலையில் இன்று ஒரு கிராம் வெள்ளியோட விலை 1 ரூபாய் 80 காசுகள் அதிகரித்து 98 ரூபாய்க்கு விற்பனையாகி வருகின்றன. ஒரு கிலோ வெள்ளியோட விலை பார்த்தீங்கன்னா 98,000 ரூபாய்க்கு விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. முக்கியமான நகை கடைகள், அதாவது ஜிஆர்டி கோல்டு ஷாப்பில் பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். 24 carat gold price ஒரு கிராம் 7,347, 22 carat gold price ஒரு கிராம் 6,730, 18 carat gold price ஒரு கிராம் 5,510, பிளாட்டினம் ரேட் ஒரு கிராம் 3,670, சில்வர் பிரைஸ் ஒரு கிராம் 98 ரூபாய்க்கு விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எம்சிஎஸ் கமாடிட்டி வர்த்தகத்தில் கோல்டு பிரைஸ் பார்த்தீங்கன்னா 72,815 ரூபாய்க்கு ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. நேற்று விலையை கம்பேர் பண்ணும்போது 297 ரூபாய் கூடி ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இதே போல் எம்சிஎஸ் கமாடிட்டி வர்த்தகத்தில் சில்வர் பிரைஸ் பார்த்தீங்கன்னா 91,405 ரூபாய்க்கு ட்ரேட் ஆகுது. நேற்று விலையை கம்பேர் பண்ணும்போது 961 ரூபாய் கூடி ட்ரேட் ஆகிட்டு இருக்குங்க.